எப்படி இவங்க வந்து அதை மாத்தினாங்கன்னாக்கா பிபிடி தான் பதில் சொல்லணும், டிபிகேஎல் தான் பதில் சொல்லணும், எஸ்கோ பதில் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் திடலை மாற்றி இன்னைக்கு பாருங்க, இந்த இடம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க இவங்க. பணம் உள்ளவன் பதவி உள்ளவனுக்கு இப்படி ஒரு டபுள் ஸ்டாண்டர்டான போக்கு, மதன போக்கை நம்ம கண்டிக்கிறோம். அதனால தான் 10 நாள் கொடுக்குறோம். வாழ்க வளமுடன், எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. மீண்டும் டாக்டர் கலைவாணர். இப்ப இருக்கிறது தமான்
Titan View.
Titan view சிராஸ்ல இருக்கிறோம். இங்க என்னன்னாக்கா ஒரு முரண்பாடான செயல் நடந்திருக்குது. பணம் உள்ளவர்களுக்கு ஒரு பக்கமும் பணம் குறைவா இருந்தாக்க ஒரு பட்சம், டபுள் ஸ்டாண்டர்ட் போக்கு இங்க அமலாக்கப்படாது. அதாவது என்னன்னு சொன்னாக்கா, இது 1968லேருந்து சகோதரி லில்லியோட ஃபேமிலி ஹவுஸ் இது. அவங்க தகப்பனார் வாங்கி இந்த வீடை வச்சிருக்காங்க 68லேருந்து. இன்றைக்கு நம்ம பார்த்தா என்னன்னாக்கா, இந்த சுவர்லாம் கட்டப்பட்டு இவங்களோட சின்ன அல்லூரே மூடப்பட்டிருக்கு. ஆகையால் செக்ஷன் 70 bracket 1 1974 Akta 133 படி ஜலன் பரேட் பங்குனான் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கையாட முடியாது. ஆனால் இங்கே என்ன நடக்குதுனாக்கா, இவங்க எவ்வளோ கம்ப்ளைண்ட் சிஸ்டர் லில்லி போட்டிருந்தாலும் அவங்களுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. இன்னைக்கு இந்த தனிநபர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய திடல். திடல்னா சொல்லி திடல் சுடுகாடெல்லாம் வந்து கெசட் செய்யப்பட்டது. எப்படி ஒரு திடல் பிரமாணம் 68ல இங்கே இருக்கும்போது இதெல்லாம் பெரிய திடல் 68 it was ஃபீல்டில் எப்படி இவங்க வந்து அதை மாற்றினாங்கன்னாக்கா பிபிடி தான் பதில் சொல்லணும், டிபிகேஎல் தான் பதில் சொல்லணும், எஸ்கோ பதில் சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் திடலை மாற்றி இன்னைக்கு பாருங்க, இந்த இடம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க இவங்க. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சுவர், நான் சுவர் காட்டுறேன் உங்கள்கிட்ட, வாங்க. ஓகே, இங்க பாருங்க, லா என்ன சொல்லுதுனாக்கா 1.52 மீட்டர் தான் இது இருக்கணும்ட்டு, சரிங்களா? லா என்ன சொல்லும் 1.5 அப்படின்னாக்கா 5 ஃபீட் தான் இருக்கணும். ஆனா இப்போ என்னோட உயரமே 6 feet 2 inches, அதோட உயர்த்தி ஏற்றி இங்க பிளாஸ்டர் போடலை, இது எப்படி கட்டப்படலாம்? இது கிளியரா சொல்லுது டிபிகேஎல் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட். சாதாரண உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனாக்கா சிஸ்டர் லில்லி வாங்க, 5 ஃபீட் தான் இருக்கணும் லா. அதான் ஒரு பில்டிங்க்கு, அதாவது ஒரு வீட்டுக்கு வீடு ஒரு செவரு ஏறினா இதான் ஏற்றப்படணும். இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது டிபிகேஎல் மெதன போக்குனால இது முழுமையாக இப்படி நடத்தப்படுது. ஆகையால் நீ தன்சிரியா இருந்தாலும் சரி, டத்தோ இருந்தாலும் சரி, தூணா இருந்தாலும் சரி, சட்டம்னா சட்டம் தான். ஆகையால் சட்டம் அமலாக்கம் சரியான நியாயத்தில் நடக்க வேண்டும் தான் இன்றைக்கு நாங்கள் 10 நாள் டைம் கொடுக்குறோம். இந்த 10ஆம் தேதியிலேருந்து 10 நாளுக்குள்ள டிபிகேஎல் உடனடியாக இவங்களுக்கு அந்த உரிமையாளருக்கு சம்மன் வெளியாக்கி இதெல்லாம் உடைக்கணும். இங்க பாருங்க, அல்லூர்லாம் மூடப்பட்டிருக்கு. இது பெரிய தவறு. செக்ஷன் 70 bracket 1 Akta 133 படி இது பெரிய குற்றம். அவங்க எல்லாம் எவ்வளோ எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க, பட் எந்த நடவடிக்கையும் டிபிகேஎல் எடுக்கப்படலை.
ஏற்றிக்கிட்டா இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மெதன போக்கான சூழ்நிலை. பணம் உள்ளவன் பதவி உள்ளவனுக்கு இப்படி ஒரு டபுள் ஸ்டாண்டர்டான போக்கு, மெதன போக்கை நம்ம கண்டிக்கிறோம். அதனால தான் 10 நாள் கொடுக்குறோம். இதை வந்து மினிஸ்டர் ங்கா கோர் மிங் KPKT மினிஸ்டருக்கு அனுப்பப்படுது, சிஸ்பாவுக்கு அனுப்பப்படுது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஓகே, இங்க பாருங்க, அரசியல் ஒரு பக்கம், மக்கள் இல்லாம அரசியல் கட்சியில, மக்கள் ஆதரவு இல்லாம அரசியல் தலைவர்களும் இல்லை. இப்ப ஏற்பட்ட தலைவர் ஒரு அரசியல் கட்சியில இருந்தாக்கா இவங்க வந்து ஒரு காலத்துல பொறுப்பு கேட்டாக்கா மக்களுக்கு எப்படி செய்வாங்க? அநியாயம் நியாயம் தான் தலை தூக்கி நிற்கும். ஆகையால் சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும். ஆமா, மேல பாருங்க, லிங்க் இருக்க மாதிரி இருந்தது. இவங்க எதிர்ப்பு கொடுத்தனால ஃபுல்லா அந்த பாத்தீங்களா, அதெல்லாம் மூடியாச்சு. இப்ப நாங்க நம்புறோம் டிபிகேஎல் தான் ஆணையிடணும். நான் வந்து ஆக்டிவிஸ்ட், நாங்க வந்து நடவடிக்கை முடியாது. புகார் செய்தபடி டேர்னல் 2 வீட்டுக்கும் இருக்கிறதாக நாம் நம்புகிறோம். Percaya, we believe. ஆகையால் டிபிகேஎல் அவங்க இன்ஜினியர் கூப்பிட்டு, ஏன்னா வெளியே வந்து தார் ரோடு எடுத்துட்டு அவங்க எதுக்காக கான்கிரீட் போட்டிருக்காங்க, அப்ப கீழே டன்னல் இருக்கணும்னு நம்புறேன். 10 நாள் கொடுக்குறோம். 10 நாளுக்குள்ள இவங்க நடவடிக்கை எடுக்கலனாக்கா இப்போ வந்து மினிஸ்டருக்கு போவோம், சிஸ்மாவுக்கு போவோம். 10 நாள் இல்லைன்னா டிபிகேஎல் முன்னுக்கே பெரிய ஆர்ப்பாட்டம் இருக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் இந்த தாமான்ல நிறைய பேருக்கு இதுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் ஒன்று திரளுவாங்க.